வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜே எம் எஸ் சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவில் துலா லக்ன அன்பர்களுக்காக குருவனுடைய சந்திரன் நட்சத்திர சார மாற்றத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ துலா லக்னத்திற்கு மூணாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியான குரு வந்து எட்டாம் வீட்டில் இருக்கார். அஷ்டம குருவாக இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ குருவனுடைய நட்சத்திரமே நம்மளுடைய துளாராசியில் தான் இருக்குது, விசாக நட்சத்திரம். ஐந்தாம் இடமான கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம், ஒன்பதாம் இடமான மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம செயல்பாடுகளையும் நம்மளுடைய ஆசைகளையும் நம்மளுடைய திறமைகளையும் வளர்த்துக்கிறதுக்கும் நம்முடைய ஆழ்ந்த ஒரு அறிவை வச்சு நம்ம புகழ் பெறுறதையும் இந்த குரு வந்து தன்னகத்தை வச்சிருக்கார். அப்படிப்பட்ட குரு நம்மளுக்கு கெடுதல் செய்ய மாட்டார். ஆனால் அவர் வந்து இப்போ இருக்கிற இடம் வந்து இந்த ஸ்தானத்துக்கு நெகட்டிவான இடம். எட்டாம் இடம் என்பது எந்த ஸ்தானத்துக்கு எட்டாம் இடமோ அந்த ஸ்தானத்துக்கு பாதிப்பு உண்டாகும். அப்போ நம்ம லக்னத்துக்கே எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால நம்முடைய செயல்திறன், ஞாபக சக்தி, சிந்தனை திறனையெல்லாம் கொஞ்சம் குறைக்கும், இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. பட் அதே நேரத்தில் நட்சத்திர சாரம் அப்படிங்கிறது நமக்கு சப்போர்ட் பண்ணு பண்ணுச்சு அப்படின்னா இந்த கெடுபலன் பெருசாக நடக்காது. அப்போ ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கிறது சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒரு குலதெய்வம், இறையருள், முன்னோர்கள், தந்தை வர்க்கம், பூர்வீகம், உயர்கல்வி, ஸோ இது சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தாலும் பணவரவு, உத்தியோகம், தொழில் இந்த ஸ்தானத்துக்கெல்லாம் சப்போர்ட்டிவாக இருக்குது. அப்போ அதையும் நம்ம பா பார்க்கணும் இல்லையா? அப்போ நமக்கு ஒரு எட்டாம் இடம் என்பது சந்திரன் என்கிறது நமக்கு தொழில் கிரகம், பத்தாம் அதிபதி. அவருடைய சாரத்தில் போகும்போது தொழிலை டெவலப் பண்ணி கொடுத்துருவார். அது உங்களுடைய சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு நீங்கள் ஒரு பதவியில் வேலை பார்த்தாலும் சரி, உங்களுக்கான வளர்ச்சியை கொடுத்துருவார். அப்போ வெளியில் நமக்கு வேலை சார்ந்து, ஒரு அந்தஸ்து சார்ந்து, பணம் சார்ந்து நமக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ இந்த எட்டாம் இடத்துக்கு என்னதான் அர்த்தம், எப்படி தான் அது பிரச்சனையாக கொடுக்குமா அப்படின்ற கேள்வி வரும் பொழுது, நம்ம வந்து ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கிற ஒர்க்கில் போ போகும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசாக சிந்திக்கிறது, புதுசாக ஆசைப்படுறது, புதுசாக மாற்றத்தை விரும்புறது, அல்லது ஒருத்தர் பேச்சை கேட்டுக்கிட்டு பிறரை நம்புறது, புதிய பழக்க வழக்கங்களை மேற்கொண்டு அதன் மூலமாக நாம் எதிர்பார்க்கறது, இதுல எல்லாம் தான் பிரச்சனை வரும். அப்போ ஒரு விஷயம் கெடுதல் பண்ணுது அப்படின்னா அதுக்கு மூல காரணம் எங்கன்னு பார்க்கணும். அப்போ நம்ம வந்து நம்ம ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நம்ம ஆஸ் it is இருக்கிற வேலைகளை பார்த்துக்கிட்டு நமக்குண்டான ரொட்டீன் ஒர்க்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. புதிய விஷயங்கள் இப்போ ஒரு பூர்வீகத்தில் ஒரு ஆர்வத்தோடு போய் பூர்வீக சா சந் இதில் சொத்து பத்து அல்லது பூர்வீகம் சார்ந்த வேலைகள், கோயில் வேலைகள் நான் எடுத்து செய்கிறேன் அல்லது இன்வால்வ் பண்ணுறது, இப்படி புதுசாக எதுலேயும் வந்து இந்த காலகட்டத்தில் போகாமல் இருக்கிறது நல்லது. அது மாதிரி தான் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பட்டும் படாமல் இருந்துக்கணும். அதாவது என்ன அப்படின்னா, எட்டாம் இடம் என்பது நம்மளுடைய எதிர்பார்ப்புக்கும் நம்மளுடைய ஆற்றலுக்கும் எதிர்வினை ஆற்றுவது. அப்போ நம்ம ஒன்று சொன்னோம்னா அதுக்கு வந்து நெகட்டிவாக எதிர்வினை வருது அப்படிங்கும்போது அந்த இடத்துல நமக்கு அங்கீகாரம் இல்லாமல் போகுது, கொஞ்சம் அவமானப்பட வேண்டியதாக இருக்குது, கொஞ்சம் டார்ச்சர் அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் இந்த மனப்பக்குவத்தை கையாண்டுக்கிட்டு ரொட்டீன் ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது அந்த எட்டாம் இடத்து குருவினால நமக்கு பெருசாக தீமை கிடையாது. இப்போ அந்த குருவினுடைய ஒரு நட்சத்திரத்துல தான் சனி பகவான் அஞ்சாம் இடத்துல போயிட்டு இருக்கார். அதனால அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல குருவினுடைய நட்சத்திரத்துல தான் சனி போயிட்டு இருக்கார். அப்ப ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நமக்கு ஆசைகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்டதுல கொஞ்சம் தாமதமா நடக்கும். பட் எதுவும் பாதிச்சிடாது. அதனால நமக்கு எட்டுன்றது பாவகிரகமாக இருந்தால் அதிகமான அதுல பிரச்சனைகள் இருக்கு. இது சுபகிரகமா இருக்கிறதுனாலையும், ரெண்டாவது குருவினுடைய அமைப்பிலேயே நம்ம பிறந்திருக்கிறோம், நம்ம லக்னத்திலேயே குருவினுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனாலையும் நமக்கு இறையருளையும் நல்ல ஒரு ஆதிக்க பலத்தையும் ஆத்ம பலத்தையும் கொடுக்கிறவரே குருங்கிறதுனாலையும் குரு பெருசா பாதிச்சிட மாட்டார். அவர் வந்து இருக்கிற இடத்துல கொஞ்சம் பலவீனமா இருக்கார், ஸ்ட்ரென்த்து கம்மியா இருக்கார். அதனால பலன்களை கொடுப்பதில் தாமதப்படுத்துறதும் பலன்கள் மெதுவாக கிடைப்பதையும் அது சொல்லுதுன்னு அர்த்தம். அதே நேரத்தில் தொழில் சார்ந்த விஷயத்துக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இப்போ மாறி இருக்கிறதுனால மிகப்பெரிய வளர்ச்சியை உண்டு பண்ணிடுவார்.
அப்போ பத்தாம் அதிபதி நட்சத்திரத்தில் போகக்கூடிய கிரகங்கள் நமக்கு நன்மைகளை செய்யும். அதே மாதிரி ஒரு வேலையில் வந்து அதிகமாக ஆர்டர் கிடைக்கிறது, சொந்த தொழிலையும் நமக்கு டர்ன் ஓவர் அதிகமாக செய்கிறது, அதுக்காக நீங்கள் கொஞ்சம் மெனக்கெடுறதை காட்டும். அதாவது அதிக உழைப்பு போடுறது எட்டாம் இடம் தான். ஸோ அதில் அந்த அலைச்சலோடு போயிருமா வழி அதில் ஒன்றும் பெருசாக பாதிப்பு இருக்காது. அப்போ அது ஒரு கணக்கில் பார்த்தீங்கன்னா உறவுகள் சார்ந்த விஷயத்தில் அது வந்து கொஞ்சம் மைனஸான இடத்துல இருக்குது எட்டாம் இடம் என்பது. அது இந்த அறுபத்தேழு நாட்கள் கழிஞ்சது அப்படின்னா செவ்வாய் நட்சத்திரத்துக்கு வரப்போகுது. மிருகசிரீஷ நட்சத்திரத்துக்கு வரும்போது அது கொஞ்சம் மாறிக்கும், இதே ப்ராப்ளம் நீடிக்காது. அதனால தான் ஒரு ஸ்தானத்தில் ஒரு கிரகம் போனாலும் அது நட்சத்திர ரீதியாக எப்படி பலன் தருதுன்னு பிரித்து பார்க்கணும். அந்த நட்சத்திரத்துக்குள்ளேயும் பாதங்கள் வித்தியாசப்படுத்தி பார்க்கறதும் இருக்குது. இன்னும் டெப்த்தாக போய் பார்க்கலாம். எல்லாமே நம்ம ஜனன ஜாதகத்தில் இருக்கிற விதி கொடுப்பனையை பேஸ் பண்ணி தான் நமக்கு இங்கே நிகழ்வுகள் நடக்கும். இப்போ நம்ம பிறந்த நேரத்தில் குரு வந்து எட்டு பன்னெண்டு தொடர்பு இல்லாமல் அவர் வந்து ரெண்டு ஆறு பத்து தொடர்பு அந்த மாதிரி இருந்தால் தொழில் சார்ந்து குரு முன்னேற்றக்கூடிய கிரகமாக நமக்கு அமைஞ்சிடுறாரு. அப்போ அவர் வலுத்துட்டாரு அப்படின்னாலே நமக்கு மிகப்பெரிய சிறப்பை கொடுத்துருவார். விசாக நட்சத்திரத்திலேயோ பூரட்டாதி நட்சத்திரத்திலேயோ புனர்பூச நட்சத்திரத்திலேயோ சொந்த நட்சத்திரத்திலேயோ குரு இருந்தார், திசையை நடத்துறாருன்னு வைங்க, நீ மிகப்பெரிய தொழில் அதிபர் வளர்ச்சி பண்ணிடுவீங்க. அது மாதிரி தான் நட்சத்திர ரீதியாக கிரகங்களை பரிசீலித்து இந்த ஜோதிடத்தை பயன்படுத்தி வெற்றி காண்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.